ரைசிங், அது ரைஸ், அதுல பாஸ்ட் டென்ஸ் வந்து ரோஸ். எழுச்சி பெற்று விட்டோம், மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று விட்டோம். அதுக்கு 25 ஆண்டுகள் பிடித்திருக்கிறது ஒரு இயக்கத்தை ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவதற்கு. பல பேர் பல விதமா பேசிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு நெகோசியேட் பண்ண தெரியல, இவருக்கு வந்து பிளாக்மெயில் பண்ண தெரியல, இவர் வந்து ராமதாஸ் மாதிரி அரசியல் பண்ண தெரியல. அவன் இங்க வந்து நின்று பார்த்தாதான் தெரியும். ஒரு இயக்கத்தை தொடங்கி மக்களை திரட்டி ஒரு பொதுக்கூட்டம் போட்டு ஒரு பேரணியை நடத்தி அதுல வரக்கூடிய நெருக்கடிகளை எல்லாம் சந்தித்து பார்த்தால்தான் தெரியும். சும்மா இல்ல அரசியலுங்கிறது. யூடியூப் சேனல்ல உட்கார்ந்து பேசுறது இல்ல அரசியல். ஆளுங்கட்சி கூட்டணியில் தான் இருக்கிறோம். வடகாடு பிரச்சனைக்கு போராட்டம் நடத்த அனுமதி மறுக்கப்படுகிறது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் போய் வழக்கு தொடுத்து அனுமதி வாங்கியிருக்கிறோம். 19ஆம் தேதி என் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் நடக்கப் போகிறது. இன்றைக்கும் சாதி வெறியாட்டத்தை இரு தரப்பு மோதல் என்று போடுகிறார்கள். ஒருத்தன் வீட்டுக்குள்ள சும்மா இருக்கிறான், சில சாதி வெறிகள் வந்து பூந்து அடிக்கிறான். அது எப்படி கலவரம் மோதல் என்றாகும்? அது வந்து ஒடுக்குமுறை, அது தாக்குதல். எழுதும் போதே சொல் ரொம்ப முக்கியமானது. ஒடுக்கப்பட்ட மக்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் அவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். இவன் திரண்டு போய் அவன் திரண்டு போய் ஒரு பொது இடத்துல மோதிக்கல. ரெண்டு பேரும் சமமாயிருந்து தாக்கிக் கொண்டால்தான் மோதல். ஒருவன் சிறுபான்மையாக இருக்கிறான், இன்னொருவன் பெரும்பான்மையாக இருக்கிறான். ஒருவன் சட்டத்துக்கு கட்டுப்படுகிறான், இன்னொருவன் சட்டத்தை மீறுகிறான், ஒடுக்குமுறை செய்கிறான் என்றால் அதற்கு பெயர் ஒடுக்குமுறை தான். அது தாக்குதல். ரெண்டு பக்கமும் கேஸ். அடிபட்டு மருத்துவமனையிலே காயம்பட்டு அறுவை சிகிச்சை செய்து தையல் போட்ட நிலையிலே படுத்திருப்பவன் மீதும் வழக்கு, தாக்கியவன் மீதும் வழக்கு. ஆக இந்த பிரச்சனையை வெறும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகத்தான் பியூரோகிராட்ஸ் பார்க்கிறார்கள். இது ஒரு சாதிய ஒடுக்குமுறை, அதனால் அதை தடுத்து நிறுத்த வேண்டும், ஒடுக்குமுறை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற பார்வை அதிகார வர்க்கத்திடம் இல்லை. ஏதோ அப்பப்ப சில நேரங்களில் நீதிமன்றத்திலேயும் சில நீதிமான்கள், உண்மையான நீதிமான்கள் இருக்கிறார்கள். மதுரையில் ஒரு நீதிபதி கேட்டிருக்காரு, வடகாடுல பிரச்சனை நடந்துச்சுல, ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் போகல, கலெக்டர் ஏன் போய் பார்க்கல, எஸ்பி ஏன் போய் பார்க்கல? எப்போவாது அப்படி சில பேர் நீதிமன்றத்தில் உரிமைக்கு குரல் எழுப்பக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு போயிருக்கிறாங்க வடகாட்டுக்கு, நேற்று இன்னைக்கு போயிருக்கிறாங்க.
எந்த சாதிய வன்கொடுமையிலும் எந்த ஒரு மாவட்ட ஆட்சியரும் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொன்னதாக சரித்திரமே இல்லை, சான்றுகளே இல்லை. 21ஆம் நூற்றாண்டிலும் இது தொடர்கிறது. இப்படிப்பட்ட இந்த சமூக கட்டமைப்பில் அதிகார வர்க்கத்திற்குள்ளேயும் இருக்கிற சாதியம், சாதிய மேலாதிக்கம் கோலோச்சக்கூடிய இந்த சூழலில் அங்குலம் அங்குலமாக போராடி போராடி ஒரு இயக்கம் இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்றால் 5 முறை தமிழ்நாட்டை ஆண்டதற்கு சமம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருப்பது என்பது. நான் ஒவ்வொன்றும் விவரிக்கணும் மணிக்கணக்கில் போவோம். ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு எழுத்தாளர் இமயம் ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்கிறார். அண்ணனுக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறீங்க அப்படின்ட்டாரு. அவர் உண்மையிலே என் மேல கரிசனம் உள்ளவர். பார்க்குற போதெல்லாம் அவர் ரொம்ப வருத்தப்படுவார். அண்ணன் ரெஸ்ட் எடுங்கன்பாரு. கால் வலிக்குதான்னு வந்தவொடனே கேட்டார். நிற்கும் போது ஒரு வலி இருக்குது, படுக்கும் போது வேற ஒரு வலி இருக்குது. காலை நீட்டி படுக்கும்போது அவ்வளவு கடுமையான வலி இருக்குது. நேற்று நான் 2:30 மணிக்கு வந்தேன், 4 மணி வரை எனக்கு தூக்கம் வரல. வலது காலை இடது காலில் போட்டு தேய்க்கிறேன், இடது காலை எடுத்து வலது காலில் போட்டு தேய்க்கிறேன். வலி அப்படி ஒரு வலி. ஏன்னா மணிக்கணக்கில் நின்று பேசுகிறேன். காலையில் 1.5 மணி நேரம் விழுப்புரத்தில் திருச்சியில் பேசினேன், மாலையில் 1.5 மணி நேரம் விழுப்புரத்தில் பேசினேன். ஒரே நாளில் 2 இடத்துல கூட்டம். அது மட்டும் இருந்தால் போதாது, போட்டு இந்த பக்கம் ஒரு 1000 கிலோ 10 பேர், இந்த பக்கம் ஒரு 1000 கிலோ 10 பேர், இந்த பக்கம் ஒரு 1000 கிலோ 10 பேர்னு போட்டு நெரிக்கிறான். ஒரு 4 டன் எடையை நான் தள்ளி பேலன்ஸ் பண்ணி நின்று நடந்து போகணும் நான். அதுக்கு ஒரு தெம்பு தேவைப்படுது, எலும்புல சக்தி தேவைப்படுது. ஆனால் வெறும் சோறு ரசம் தான் சாப்பிட்றேன், காய்கறி கூட நான் எடுத்துக்கிறது இல்லை. உண்மையிலே என் மீது அவருக்கு ஒரு கரிசனம் உண்டு, எல்லோருக்கும் உண்டு. இதை பற்றி பேசத் தொடங்கினால் நமக்கு பேச்சை நிறுத்த முடிவதில்லை. அடிவயிறு அப்படி பற்றி எரிகிறது. இந்த அநீதிகளை வேடிக்கை பார்க்க முடியவில்லை. வாய் சும்மா இருக்கே மாட்டேன்கிறது. இதையெல்லாம் பேசுகிற போது எதையாவது கடினமான சொற்களை கையாண்டு விடுவோமோ என்கிற பயம் வருகிறது. அவ்வளவு அநீதி, அவ்வளவு கொடுமை, அவ்வளவு நெருக்கடி, எந்த நேரமும் நெருப்பாற்றில் நீந்துவதை போன்ற ஒரு போராட்டம். சாதாரணமா சொல்லிட்டு போறாங்க, திமுக அவர்கிட்ட 2 சீட்டுக்காக நிற்கிறாரு, 3 சீட்டுக்காக நிற்கிறாரு. எத்தனையோ ஆப்ஷன் இருக்கு, அந்த ஆப்ஷன்ல நம்ம ஓபன் பண்ணல. வேண்டான்னு நம்ம வீட்டு கதவை சாத்துற, நீ உள்ள நுழையாத உள்ள நுழையாதன்னு. ஏன்? ஒரே பிரச்சனை தான்.
உண்மையான அம்பேத்கரின் பிள்ளைகளாக இருப்பதனால், உண்மையாகவே பெரியாரின் மாணவர்களாக இந்த களத்திலே நிற்பதனால், சனாதன சக்திகள் இங்கே வலுப்பெறுவதற்கு நாம் கிஞ்சித்தும் இடம் கொடுத்து விடக்கூடாது என்கிற அந்த கவலைதான். தற்காலிகமாக எனக்கு ஏற்படுற நட்டத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை. 4ஆ 8ஆ 10ஆ 6 சீட்டை 10 சீட்டை ஆக்கிட்டா நான் ஆட்சியை பிடிச்சிட முடியுமா என்ன? முடியாது. சரி, 10 சீட்டை 15 சீட்டா வாங்கி ஜெயிச்சு போனோம்னா ஆட்சியை பிடிச்சிட முடியுமா? அப்பவும் ஒரு எதிர்கட்சி மாதிரி தான் வேலை செய்ய முடியும். அதற்காக நாம் நம்மை போன்ற கருத்துக்களை கொள்கைகளை பேசக்கூடியவர்களின் உறவை துண்டித்துக் கொண்டால் என்ன ஆகும்? சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும் போதே இந்த நிலை என்றால், யோகி ஆதித்யநாத் போன்றவர்கள் இங்கே முதலமைச்சராக வந்தால் என்ன நிலையாகும்? யாரு போய் பேச முடியும்? போராட முடியுமா? உரிமையை பேச முடியுமா? நேரம் வாங்கி உட்கார்ந்து இப்படி பிரச்சனை இருக்கிறது என்று விஜிலன்ஸ் அண்ட் மானிட்டரிங் கமிட்டியில பேச முடியுமா? பேச விடுவார்களா? தோழர்களே, இந்த நாவலை படிப்பது ரோசியை தெரிந்து கொள்வதற்காக அல்ல, இந்த சமூகத்தை புரிந்து கொள்வதற்காக. அதிலிருந்து எழுகிற கோபம் என்பது அங்கே இருக்கிற நாயர் சமூகத்திற்கு எதிராக அல்ல, இங்கே நிலை பெற்றிருக்கிற சனாதன தர்மத்திற்கு எதிராக அந்த உணர்வை பெறுவதற்கான உந்துதலை தரும் ஒரு படைப்பாக இது இருக்கும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.